annamalai அவங்க சில தினங்களுக்கு முன்பாக ஒரு ஊழலை சொல்லியிருக்காங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த டாஸ்மாக்ல 1000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்க, அதை பாருங்க அப்படின்னு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கொடுத்த அறிக்கையை சொல்லி அதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம், அந்த தமிழ் சென்னையில உள்ள டாஸ்மாக நாங்க முற்றுகையிட போறோம்னு சொல்லி வெளியில வந்ததுதான். உடனே அரெஸ்ட் பண்றாங்க. அவர் அரெஸ்ட் பண்ண உடனே எங்களோட மகளிர்கள் எல்லாம் போய் அங்கங்க போட்டோ, முதல்வர் அவங்கள போட்டோ ஒட்ட போலான்னு சொன்னா உடனடியாக அரெஸ்ட், எந்த அறிவிப்புமே இல்லாத அரெஸ்ட். அவங்களை கொண்டு போய் ரிமாண்ட் பண்றேன்னு சித்திரவதை பண்றாங்க. காவல்துறை எதற்காக அவங்களை அரெஸ்ட் பண்றீங்கன்னு கேட்டா அதற்கு என்ன விளக்கம் சொல்றாங்க, எங்களுக்கு தெரியாதுங்க, மேல் அதிகாரிங்க சொல்றாங்க, நாங்க செய்யறோம். காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு மகளிரை, ஒரு தேசிய கட்சியோட நிர்வாகிய அரெஸ்ட் பண்ணணும்னு சொன்னா சில புரோட்டோகால் ஃபாலோ பண்ண வேண்டாமா? மாறாக எங்களோட தலைமையில இருக்கிற காவல்துறை அதிகாரிங்க சொன்னாங்க, நாங்க அரெஸ்ட் பண்றோங்கிறாங்க. அப்புறம் அலக்கழிச்சு என்ன பண்றாங்க, ஸ்டேஷன் பெயில கொண்டு போய் விடுதலை பண்றாங்க. பல்வேறு விஷயங்கள் சொல்ல முடியும். பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த சேலம் மாநகரை சேர்ந்த நிர்வாகிகள் இந்த டாஸ்மாக் ஊழலை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்யலான்னு ரோட்டுக்கு போறப்பவே உடனே அரெஸ்ட் பண்ணி கேச போடுறாங்க. யோசிச்சு பாருங்க மக்களே, இந்த நாட்டுல ஊழலை எடுத்து சொன்னா அரெஸ்ட், ஊழலை தட்டி கேட்டா வழக்கு. மரியாதைக்குரிய மாநில செயலர் எஸ் ஜி சூர்யான சகோதரர் அவங்களுக்கு மேல எத்தனை வழக்குகள்? பேஸ்புக்ல ட்வீட் போட்டா உடனே அரெஸ்ட் பண்றீங்க. என்ன ஊழலை வெளியே சொன்னா உடனே அரெஸ்ட் பண்றீங்க. பாரதிய ஜனதா கட்சியை தவிர ஊழலை வெளியில கொண்டு வர்றதுக்கு எந்த கட்சிக்குமே யோகிதை கிடையாது. அதை செஞ்சா உடனே அரசுங்கிறீங்க, வழக்குங்கிறீங்க. யோசிச்சு பாருங்க, இந்த வழக்குகளுக்கெல்லாம் பயந்தவங்க பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்க கிடையவே கிடையாது. இந்த தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஆட்சி நடந்துட்டு இருக்குது. எப்பேற்பட்ட ஆட்சி? இந்த 4 வருட காலம் ஆட்சியானது எப்படி நடக்குதுன்னு நாம சொல்லி தர தேவையில்ல. மக்கள் சித்திரவதைப்படுறாங்க. வரியா அதுல உயர்வு, கரண்ட் பில்லா அதுல உயர்வு, எல்லா விலைவாசிகள்ல இருந்து எல்லா ஒரு அடிப்படை இருந்து விலை உயர்வு. இதை கட்டுப்படுத்துறதுக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்ன செஞ்சது? எதையுமே செய்ய கிடையாது. யோசிச்சு பாருங்க மக்களே, கடந்த 60 ஆண்டு காலமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற காங்கிரஸ் கட்சி எல்லாம் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க தமிழகத்துல. அவங்க எல்லாம் சேர்ந்து வாங்கின கடன் 4.5 லட்சம் கோடி. இந்த 4 வருஷத்துல 9 லட்சம் கோடி. யோசிச்சு பாருங்க, 60 லட்சம் வாங்கின கடன், 60 வருஷமா வாங்கின கடனை இந்த 4 வருஷத்துல இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியானது வாங்கியிருக்கு. இதுதான் இவங்க செஞ்ச சாதனையா? இந்த பகுதியை சார்ந்த எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் அவங்க ரீசெண்டா மத்திய மாநில அமைச்சராக இருக்காங்க. அவங்க இந்த வடக்கு சட்டமன்றத்துல என்னென்ன நலத்திட்ட உதவிகளை செஞ்சிருக்காங்க யோசிச்சு பாருங்க மக்களே. எந்த விதமான அடிப்படை வசதிகளுமே செய்ய தராத மாண்புமிகு அமைச்சர் ராஜேந்திரன் அவங்க இந்த பகுதிக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம கேள்வி எழுப்பணும். முடிச்சு இந்த பகுதியை சார்ந்த மேயர் ராமச்சந்திரன் அவங்க இதே டிவிஷனை சார்ந்தவங்க எந்த மாதிரி வளர்ச்சி திட்டங்கள் நம்ம பகுதி கொடுத்திருக்காங்க யோசிச்சு பாருங்க. இந்த 7வது டிவிஷன்ல பக்கத்துல ஓட்டினவங்க சாரதா தேவி அவங்க துணை மேயரா காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவங்க. அவங்க இந்த பகுதிக்கு என்ன வளர்ச்சி திட்டத்தை கொடுத்தாங்க? எதையுமே கொடுக்கல. மாறாக பாரதிய ஜனதா கட்சி என்ன கொடுத்திருக்கு? 2000 கோடி ரூபாய் அளவுக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் வாயிலாக இந்த மாநகராட்சிக்கு இந்த 3 சட்டமன்றத்துக்கு மட்டும் கொடுத்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சி இந்த தெருமுனை பிரச்சாரத்தின் வாயிலாக இந்த சேலம் வடக்கு சட்டமன்றத்தில் இந்த கோரிமேடு பகுதியில எதற்காக இந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் என்று நம்மள ஒரு கேள்வி எழுப்புறோம். அதற்கு என்ன அர்த்தம்? பாரதிய ஜனதா கட்சி கடந்த 11 ஆண்டு காலமாக ஒரு சிறப்பான ஆட்சியை இந்த தேசத்திற்கு கொடுத்திருக்கு. பாரதிய ஜனதா கட்சியோட ஆட்சியானது எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலக அளவிலே ரஷ்யா, ஜப்பான், அமெரிக்கா போன்ற அனைத்து வல்லரசு நாடுகளுமே வியந்து பார்க்கக்கூடிய நாடாக மாத்திருக்கிறாரு நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க. இந்த மாதிரி ஒரு யுக புருஷன் எந்த காலத்திலுமே இந்த பாரத தேசத்திற்கு கிடைக்க மாட்டாங்க. நரேந்திர மோடி அவங்களோட சிறப்பை சொல்வதற்காக இந்த கூட்டம் கிடையாது. மாறாக பாரதிய ஜனதா கட்சி கடந்த 10 வருட காலமாக மட்டுமல்ல, இப்ப சில மாதங்களுக்கு முன்பாக நம்மளுடைய பினான்ஸ் மினிஸ்டர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவங்க ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செய்தாங்க. அந்த பட்ஜெட் எப்படிப்பட்ட பட்ஜெட் யோசிச்சு பாருங்க. மக்களுக்கு இந்த பொங்கல்ல திராவிட முன்னேற்ற கழகம் 2000 ரூபாய் கொடுக்கறேன்னு சொல்லி ஏமாத்துறாங்களே, அந்த மாதிரி பட்ஜெட்டா கிடையாது. எலெக்ஷனுக்காக அறிவிக்கப்பட்ட பட்ஜெட்டா கிடையாது. நிர்மலா சீதாராமன் அவங்க அறிவிச்சிருக்கிற அந்த பட்ஜெட் ஆனது இந்த தேசத்தை அடுத்த 25 ஆண்டுகள் எப்படி முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போக வேண்டும் என்று யோசித்து தெளிவான வகையில் அந்த பட்ஜெட்டை கொடுத்திருக்கிறாங்க. அவங்க தமிழகத்தை சார்ந்தவங்க. மரியாதைக்குரிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவங்க தமிழகத்தை சார்ந்தவங்க. அவங்கள மாதிரி ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சரை இந்த உலகம் கண்டதில்லை. அந்த மாதிரி எந்த நாடுகள் மட்டத்திலுமே எந்த ஒரு தேசமாக இருந்தாலும் அந்த சுப்ரீம் பவர் கிட்ட டைரக்டா பேசக்கூடிய நபர் ஜெய்சங்கர் அவங்க, தமிழகத்தை சார்ந்தவங்க, நம்மளுடைய அமைச்சர் அவங்க. யோசிச்சு பாருங்க மக்களே, பாரதிய ஜனதா கட்சியோட அமைச்சர்கள் எந்த மாதிரியான இருக்காங்க?
நம்மளுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய annamalai IPS அவங்க சொக்க தங்கம். ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி இருக்க வேண்டும் என்ற உதாரணமாக விளங்கியவர் நம்மளுடைய annamalai IPS அவங்க. கர்நாடகாவில டெப்டி கமிஷனராக இருந்தாங்க. எத்தனை எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்கிறாங்க, எத்தனை வழக்குகளை பதிவு பண்ணிருக்காங்க, யோசிச்சு பாருங்க. குற்றங்களை எந்த அரசியல்வாதிகளுக்கும் வேறுபாடு இல்லாம தடுத்திருக்கிறாங்க நம்மளோட annamalai IPS அவங்க. அவங்க பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவராக நம்ம பாரதிய ஜனதா கட்சியோட தேசிய தலைமை அறிவிச்சது. அவர் தேசிய தலைவராக வந்ததுக்கு அப்புறம் தமிழகத்துல எந்த மாதிரியான மாற்றங்கள் உருவாயிருக்கு யோசிச்சு பாருங்க மக்களே. பிரதான எதிர்க்கட்சியாக, பிரதான மற்றும் ஒரே ஒரு எதிர்க்கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி கடந்த காலங்கள்ல செயல்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் annamalai IPS அவர்களும் அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்த நம்ம தேசிய தலைமையாகும்.